உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இந்த வலையொலி பக்கத்துல நிறைய பேசியிருக்கோம். இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னா, ஒரு குற்றச்சம்பவம் நடந்ததை பத்தி பேச போறோம். அதுலயும் அந்த குற்றச்சம்பவம் நடந்ததை, அந்த என்ன குற்றம், யாரு செஞ்சா, அவங்கள எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறத நம்ம இதுல பேச போறோம். அதாவது சீமான் சொல்லுவாரு, இன்னர் லைன் பாஸ்போர்ட் எவ்வளவு முக்கியம், இன்னர் லைன் பாஸ்போர்ட் கொடுங்க தமிழக அரசு, யார் யாரெல்லாம் வெளி மாநிலத்திலிருந்து உள்ள வராங்களோ அவங்களுக்கு யாரு என்னன்னு முழு முகவரியை வாங்குங்க, வாங்கி அவங்க எங்கெங்க இந்த தமிழ்நாட்டுல தங்கி இருக்காங்கிற தகவலை தரவை எடுத்து வச்சுக்கங்க அப்படின்னு விடியா இந்த அரசுகிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அதுக்கு காது கொடுக்கல, செய்யல. சரி, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், நீ என்னமோ பேசுற அப்படின்னு நினைக்கலாம். நம்ம காணொலிக்குள்ள நேரடியா வருவோம். என்ன அப்படின்னா, கடந்த இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நேற்றைய முன்தினம் வந்து நம்ம அண்ணன் வீட்டுக்கு நான் வரேன். வரும்பொழுது ஒரு நான்கு மணி இருக்கும். அந்த நான்கு மணி அளவில் உள்ள வரும்பொழுது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா வந்து காலிங் பெல் அழுத்துறாங்க. நான் அப்பதான் உள்ள வந்து உட்காந்துருக்கேன். காலிங் பெல் அழுத்தினோடனே, இது மாதிரி நான் செல்போனை நான் இப்போ ஒரு சாவுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, போயிட்டு வந்துட்டு அதாவது கேட் இருக்கு, அந்த கேட்டை தாண்டி உள்ள போய் அவங்க படிக்கட்டுல வச்சுட்டு போய் குளிச்சுக்கிறாங்க. அங்க குளிச்சுட்டு உள்ள போறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி உள்ள போகும்பொழுது போயிடுறாங்க. திரும்பி வந்து பார்த்தா கைபேசியை காணா. இது மாதிரி வந்து பாக்குறப்ப என்னோட கைபேசியை காணா, கொஞ்சம் உங்க கேமரால இருக்கும்ல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நம்மளும் அது எப்படி உள்ள உடனே போயிருக்கோம், அதான் அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கிறாங்களேன்ட்டு சரின்ட்டு அப்பதான் நான் போய் அக்காவும் பார்க்க சொல்றாங்க, நம்ம அண்ணன் வீட்டுல பார்க்க சொல்றாங்க. நம்மளும் அதை பார்க்கும் பொழுது அப்படியே நமக்கு திடுக்குடுங்கிறது போல இருந்தது. என்னங்கிறத நீங்க பாருங்க.
பார்த்திருப்பீங்க. நம்ம கேட்கிறோம், யாருக்கா உங்களுக்கு முன்ன பின்ன தெரியுமா அப்படின்னு கேட்கிறோம். இல்ல எனக்கு தெரியாது. வரான், வந்து காலிங் பெல் அழுத்துறான், காலிங் பெல் அடிக்கல, நாய் குலைக்குது, நாயை விரட்டுறான், உள்ள போறான். போய் பார்க்கும்பொழுது படிக்கட்டுல கைபேசியை பார்த்தோன்னா குடுகுடுன்னு ஓடி வந்து வெளியே ஒரு ஒரு பெண்ணோட வராருல, அந்த பெண்ணிட்ட போய் ஏதோ தகவலை சொல்றாப்புல. அந்த பெண்ணு உடனே வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. திரும்ப கேஷுவலா உள்ள போயிட்டு வந்தவன் வந்த வேலையை பார்க்கல, அந்த கைபேசியை எடுத்து வச்சுட்டு அவன் பாட்டுல அப்படியே எதுவுமே தெரியாத போல இயல்பா அந்த கேஷுவலா நடந்து போயிடுறாங்க. இது இது நடந்தது நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த அக்காட்ட கேட்கறோம், அந்த அக்கா தெரியல அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்ம விட்டாச்சு. ஒரு அதுக்கப்புறம் உடனே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஐந்து நிமிடத்துல காவல் துறைக்கு, காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு நம்ம அழைச்சி சொல்றோம், இது மாதிரி வீட்டுல வந்து செல்போன் எடுத்துட்டு போயிருக்காங்க, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறப்ப நேரம் வந்து ஒரு நாலே கால் இருக்கு. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல ஆறு மணி போல நீங்க காவல் நிலையம் வந்துருங்க அப்படின்னு திரும்ப காவல்துறை தரப்புல இருந்து நமக்கு அடிச்சாங்க. ஆறு மணி போல நீங்க காவல் நிலையம் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு போங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அழைப்பை துண்டிச்சிடறோம். துண்டிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நமக்கு வேலை இருக்கு, எனக்கு எனக்கு வேலை இருக்கனால நான் கிளம்புறேன், வண்டி எடுத்துட்டு கிளம்புறேன். அந்த கிளம்பி அந்த கல்கண்டார் கோட்டைன்னு சொல்லக்கூடிய ஏரியால இருந்து கிளம்பி வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா அது பொன்மலை பகுதி. உங்களுக்கு தெரியும் பொன்மலைனாலே எப்படி இருக்கும் அந்த பகுதி, அந்த பகுதியில் என்ன பணிமனை இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி வரும்பொழுது இந்த கம்பி கேட்டுங்கிற சொல்லக்கூடிய பகுதியில் அப்படி திரும்புறேன், கேட்டு ரயில்வே கேட்டு போட்டிருக்கான். எப்ப பார்த்தாலும் ரயில்வே கேட்டு போட்டிருக்கானே அப்படின்னு புலம்பிக்கிட்டே சரி போவோன்ட்டு போனா புதிதாக ஒரு இது கட்டிட்டு இருக்கான். அது ஒரு மேடு மாதிரி இருக்கும். ஏறி இறங்கி வலதுபுறம் திரும்ப ஒரு சாலை இருக்கு, சிமெண்ட் சாலை. அப்படி திரும்பும் பொழுது பார்த்தா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த அன்னை தெரசா போல ஒரு அம்மா இருந்தாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா பண்றது அயோக்கியத்தனம், பல வேலைகளில் ஈடுபட்ட போ அந்த ஒரு பெண்ணு. அப்படி அந்த அன்னை தெரசா போல இருக்கக்கூடிய அந்த, ஏன் அன்னை தெரசா அப்படியே முழு கையில சட்டை போட்டுக்கிட்டு அப்படியே யோகியவான் போல இருந்தாங்க. இந்த இதை இங்கே பார்த்தோம், இப்பதானே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களேன்னு பார்த்தோன்னே நான் நம்ம காவல்துறையில வேலை பார்த்தனால நம்ம அண்ணனுக்கு அடிச்சிட்டேன், அண்ணன் இது மாதிரி பார்த்துட்டேனே அவங்களோட எப்படியாவது ஃபாலோ பண்ணி பிடிங்க சந்திரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி சொல்றாங்களே அப்படின்ட்டு யாருமே இல்லாத பகுதி, உடனே நம்ம பிடிக்க முடியாது. நான் போயிட்டேன். போயிட்டு அப்படி திரும்பி வரும்பொழுது திரும்புறேன், திரும்ப அந்த டூலர் யூட்டன் போட்டு திரும்பி அவங்க தான் கன்ஃபார்ம் திரும்பிட்டு வர்றேன். வந்து பார்க்குறேன் அவங்க தான். அப்புறம் திரும்ப நான் வண்டி எடுத்துட்டு முன்னாடி போய் நிற்கிறேன். அந்த அன்னை தெரசான மாதிரி ஒரு இருக்குல்ல ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை சொல்லிடுச்சு நம்மளை யாரோ பார்க்குறாங்க, குறுகுறுன்னு பார்க்குறாங்கன்னு. இவர் அந்த இடத்துல நின்னவர் கிளம்பி போறாரு. எங்கன்னா எங்களை தாண்டி என்னைய தாண்டி போறாரு. நான் மட்டும் தான் அந்த பகுதியில் இருக்கேன், கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதி தாண்டி அந்த இடதுபுறம் திரும்பி போறாரு. நான் பின்னாடி விட்டு வீடியோ எடுத்துட்டே வரேன். வீடியோ எடுத்துட்டு அப்படியே வரேன். கரெக்டா பொன்மலை சந்தை வருது. பொன்மலை சந்தை வந்தோடனே அந்த வீடியோ எடுத்த ஸ்கிரிப்பையும் போடுறேன் பாருங்க, பார்த்துருப்பீங்க. ஆஹ் பொன்மலை சந்தை வருது. பொன்மலை சந்தையில ஒரு ஆர்பிஎஃப் நிற்கிறாரு. அவரை கூப்பிட்டு, அண்ணா ஒன்றும் இல்லைங்க வாங்க, இந்த மாதிரி ஃபோனை திருடிட்டு போறாங்க, நான் பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட வாங்க, அந்த இடத்துல பிடிச்சிடலாம். அண்ணா நான் எப்படி வர முடியும் இது அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா நில்லுங்க, பொதுமக்களோட நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னோடனே அதுக்கு இடையில என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அவங்கள பிடிக்க பிடிக்க எப்படின்னா அவர்கிட்ட சொல்லிட்டு நேரடியாக போகிறோம். அவரும் பின்னாடியே வந்துட்டாரு. கரெக்டாக ஆறுமரி கேட்டு ஆறுமரி கேட்டு ஆறுமரி கேட்டுங்கிறது அந்த பொன்மலை பனிமனை இருக்குல்ல அந்த இடம். அந்த இடத்துல டீ கடையில் அவர் நிற்கிறாரு. நிற்கும் பொழுது நான் மடக்கி பிடிக்கிறேன். அந்த இடத்துல பிடிச்சோடனே என்ன பண்றேன் அப்படின்னா, நான் எனக்கு காவல்துறை திருப்பி கூப்பிட்டு நீங்க ஆறு மணிக்கு வாங்கினாங்களே அந்த எண்ணு கடிச்சு, ஐயா நான் பார்த்துட்டேன் நீங்க வாங்க அதனால நீங்க எந்த சைடு வரீங்க தம்பினாரு. நான் இது மாதிரினா நான் ஜிகாரன் வழியா வரேன் தம்பி, நீங்க எப்படியா பிடிச்சிருக்க நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அவரும் வந்துட்டாரு. கோர்ட்ல இருந்து விரட்டி வந்துட்டு இருக்காரு. ஜிகாரன் வந்துட்டு நீங்க வாங்க அப்படின்னு, டோல்கேட்ல இருக்கேன் நான் வந்துடுறேன் அப்படின்னு வராரு. கரெக்டா வராரு. நம்ம லாக் பண்ணி படி அந்த அவன்கிட்ட கேட்குறோம், இது மாதிரி ஒரு நிமிஷம் இரு, ஒன்றும் இல்லை, நீ கேட்குற அந்த பொம்பளை நீ வந்து அங்கே வந்தியா இல்லையா, அந்த பகுதிக்கு வந்தியா இல்லையா, நீ என்ன செஞ்சியா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமா நான் தான் வந்து நான் இறக்கி விட்டு போயிட்டேனே அப்படின்னு அன்னை தெரசா புலம்புறாங்க. என்னதுடா இறக்கி விட்டு போயிட்டியா? சரி இவன் என்ன பண்ணான் தெரியுமா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் சோப்பியா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னாங்க. சோப்பியா வீட்டுக்கு போனியா, சரி விடு அதை விடு அப்படின்னு நம்ம நிற்கிறோம். அந்த இடத்துல நின்று மடக்கி பேசிட்டு இருக்கும் பொழுது சாவி எடுத்து ஆர்பிஎஃப் கையில கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கை வச்சிருங்க ஒரு நிமிஷம். அவன் என்ன டீ குடிச்சிட்டு வந்தேன் நான் சா அதுக்கப்புறம் தான் பார்க்கும் பொழுது ஆஹ் அந்த பேசுறான் அவன் அவன் வந்து நான் யாரோ இந்த அன்னை தெரசாவை பார்க்கும் பொழுது சரி நம்ம ஆளுங்க தமிழ் மாதிரி தான் இருக்கே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து அந்த நபர் இருக்காரு பாருங்க, அந்த நபர் பேசும்பொழுது தான் தெரியுது, அண்ணே சார் நம்ம எல்லாம் ஒன்றும் பண்ணலை, நீங்க தப்பா நினைக்கிறீங்க, ஒன்றும் இல்லை, பேக் இருக்கு நான் இருக்கு, நீங்க செக் பண்ணிக்கோ, நம்ம போன் எதுவும் எடுக்க கிடையாது. ஆஹ் மாட்டிக்கிட்டான்டா மாப்பிள்ள, இன்னர் லைன் பாஸ்போர்ட் இது போடுங்க போடுங்கன்னு சீமான் சொன்னப்பெல்லாம் தெரியல இந்த அயோக்கிய பயல்களுக்கு, இன்னைக்கு என்னென்ன வேலையை செய்யறான் பாரு அப்படின்ட்டு நாமளும் நிக்கிறோம். ஆஹ் நின்றுட்டோன்னே அந்த காவல்துறை வராரு. வந்தோடனே இந்த மாதிரி அந்த காணொலியெல்லாம் காட்டினா ஏய் இருறா அப்படின்ட்டு அவர் வந்து பேட்ரோல் கடிச்சு பேசுறாரு. ஸ்டேஷன் கடிச்சு பேசுறோன்னா சரி சரி வராது அப்படின்னா இவனை ஏற்றிட்டு கொண்டு போய் நம்ம ஸ்டேஷனை விட்டுருவோம் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி, அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா அந்த போனை பறி கொடுத்தாங்களே அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னா நம்ம அழைப்படுத்தும் தக்கா வர சொல்றோம். பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் வெங்கடேசன் சொல்லிட்டு அவரும் வராரு. எப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, ஆட்டோல வராங்க. வந்து இறங்கினோடனே அவன் என்னென்ன பேசுனாங்கிறத இந்த காணொலியில பாருங்க.
மலார் வீடுல பேக் இருக்குண்ணா.
எவ்வளோ வர வர
அண்ணா ஸ்டேஷன் போகிற மாதிரி இருக்குண்ணே.
அது வேற புடிச்சிக்க வேண்டியதுதான்.
சரி சரி
நம்ம இங்கேயே உட்காந்து அவரு சவாரி பண்ணல.
சரி சரி சரி,
ஆ டுவெண்ட்டி ஒன் வரும்னு பார்த்தா வரல.
இப்போதான் போகுது.
அதுதான் இவங்க வர லேட் ஆயிடுச்சு.
உங்களை இறக்கி விட்டுட்டு போக சொன்னேன். நீங்க இறங்குனாரு இவர் இறங்குனாருல, சிசிடிவில தெரியுது.
ஆ இது சொன்னாரா பொதுவா நானா வண்டி போடாத இங்கே.
நீங்க உங்களை ஏன் போக சொன்னாரு?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேட்கிறேன். அவர் உள்ள போனதை நீங்க ஒத்துக்கிறீங்க, அப்ப செல்லு எங்க போச்சு?
அப்ப நான் பாருங்க நான் சார்
பொய்யா இதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. யார் எப்படி
நீங்க செல்லை எடுத்தீங்க,
ஒரு நிமிஷமா நீ செல்லுக்கு காசு இருக்கு நான் தரேன்.
வேணாலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்
ஒரு நிமிஷம் நான் நான் திருடா, நீ சொல்லு, நான் திருடா, நீ சொல்லு.
நீங்க செல்லை எடுத்தீங்க உண்மை, அந்த சிசிடிவில தெரியுது.
நீ ஆறு வருஷம், ஒரு நிமிஷமா ஒரு நிமிஷம் ஆறு வருஷம் நான் தெரியும், நீ தெரியும், உங்க வீட்டுக்கார் தெரியும், உங்க பசங்க தெரியும்.
அண்ணே சமயத்துல நீங்க எல்லாம் அது எனக்கு தெரியாது.
இங்க ஒரு நிமிஷம் நீ இது சிம் போடுறா தெரியுமா?
சார். இங்க பாருங்க, பேசாதீங்க சார், பேசிக்கோ.
அக்கா எதுவும் பேசாங்க, ஸ்டேஷன் போய் பேசுங்க, இருங்க,
இவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, நீங்க பேசாதீங்கன்னு சொன்னா புரிஞ்சுக்கோங்க
நீ கேஸ் பேக் பாருங்க, மலார் வீட்டுல கேளுங்க, இத்தனை டைம்
டென்ஷன் ஆவாங்க, இருங்க.
சார்.
உட்காருனா சார் ஆறு வருஷம்
இதெல்லாம் பேசாதீங்க. செல்லை எப்படி வேணாலும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
நீங்க இறக்கி
தெரியும் சார்.
செல்லை எப்படி வேணாலும்
விட்டீங்கல்ல,
இறக்கி விட்டுட்டா இதுக்கு
டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
இறக்கி விட்டுட்டு நீங்க
பயமா பயமாமா? ஒரு நிமிஷம்.
இப்படி திருடிட்டு இப்படி எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்
ஒரு நிமிஷம் இருங்க, பேசக்கூடாது, பேசினா நான் டென்ஷன் ஆயிடுவேன். நீங்க இறக்கி விட்டுட்டு நீங்க போனீங்களா?
சார். நீங்க போ பேசாதீங்க, அவங்க ஸ்டேஷன்ல பார்த்து பேசிக்குவாங்க.
இல்ல இரு சார், சார் பேசிக்குவாங்க.
பார்த்துருப்பீங்க. அவன் இல்லவே இல்லை அப்படி இப்படி உத்தம புத்திர மாதிரி பேசணும்னா அவனை கடத்தி அங்கிருந்து எங்க கொண்டு போறோம் அப்படின்னா காவல் நிலையம், பொன்மலை காவல் நிலையத்துக்கு கொண்டு போறோம். பொன்மலை காவல் நிலையத்துல கொண்டு போய் அவங்கள வெளில விட்ட பிறகு அங்க பார்த்தா நம்ம கட்சியாளு இரண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் யார் அப்படின்னா ஆஹ் ரியாஸ் உல்லாகான்னு ஒரு பாய், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் ரமேஷ்னு ஒரு அண்ணன் இருந்தாரு. அந்த ரமேஷ்ங்க கூடிய அண்ணன் இப்பதான் சமீபத்துல கட்சியில இருந்து நீக்கப்பட்டவர். அது என்ன காரணம் ஏதுங்கிறத நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா கட்சியில முன்னாடி இருந்தாரு, இப்பயும் நாம் தமிழர் கட்சியோட எண்ணத்துல செயல்படுறாரு. அது வேற, நான் அதுக்குள்ள வரல, இது வேற மாதிரி போயிடும். இன்னொன்னு என்ன அப்படின்னா அந்த அண்ணன் வேற ஒரு விடயத்துக்காக அவங்க நிக்கிறாங்க. நிற்கும் போது என்ன செந்திரே அப்படின்னாரு. அண்ணா இந்த மாதிரி என்ன அப்படின்னா வெறியாயிட்டாங்க, எல்லாம் வெறியாயிட்டாங்க. அண்ணா கொஞ்சம் அமுச்சு விடுங்க, நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்ட்டு அவர் கூப்பிட்டாரு. விட மாட்டேன்ட்டாங்க காவல்துறை. இல்ல இல்லை அப்படின்னா நம்ம ரெண்டு சாத்து சாத்திரம் தான் கூப்பிட்டது, வர விட மாட்டேன்ட்டாங்க. இப்படி அந்த இடத்துல காவல்துறையிட்ட கட் கையில விட்டாச்சு. ஆனா காவல்துறை சிறப்பா செயல்பட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம காவல்துறை திரும்பட செயல்படுவாங்க நமக்கு தெரியும், ஆட்சியர் அதிகாரிகள் தான் சரியில்லைங்கிறதையும் நமக்கு தெரியும். நம்ம இப்படி உள்ள கொண்டு போய் விட்ட பிறகு அங்கிருந்து ஸ்பெஷல் டீம்ல தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் போல, கிரைம் டீம்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு காவல்துறை ஒரு நபர் வராரு. வந்து பார்த்தோன்னே இந்த நாயா அப்படின்னு சொல்லி விரியாயிட்டாரு, போட்டோ காட்டுறது. என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா மூணு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலு நான்கு நாட்கள் நினைக்கிறேன், நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு கீழே தள்ளி விட்டு போனை தூக்கிட்டு ஓடி போயிட்டான். போய் ஜிஹெச்ல போய் பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் அடிஸ்டார் போயிட்டாருன்னு அங்க சவுண்டு, மப்டியில இருக்க இன்ஸ்பெக்டர் போய் அடிக்கலாம் போலான்னு சட்டம் பேசியிருக்கான். பெட்ல வந்து எனக்கு குவாலிட்டியா இல்லையா நான் படுக்க மாட்டேன்னு பரதேசி பேசியிருக்கு. அது எப்படி பேசினா ஹிந்தியில தான் பாதி கலந்து சார், நான் நான் அப்படி கிடையாது சார் அப்படி இப்படின்னு இப்படி பேசும் பொழுது நமக்கு ஒண்ணுமே புரியலை, என்னடா அவன் இப்படிலாம் இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு. கடைசியில விசாரிச்சு பார்த்தா வார வாரம் செல்போன் வந்து எங்க அப்படின்னா வார வாரம் பொன்மலை சந்தையில மூன்று நான்கு செல்போன்கள் காணா போகுது. அந்த மூன்று நான்கு நான்கு செல்கள் காணா போறதுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா இந்த இந்த நபர். சரி, இந்த நபரோட பேர் என்னன்னு கேட்டா ராஜாராம் அப்படின்னாங்க. ராஜாராமா, சரி ராஜாராம்னு சொல்லிட்டு கேட்கறாங்க, என்னடா பண்ண போன அப்படின்னு. அவன் பதில் சொல்லல. சார் நீ என்னை ஜெயில போடு, நான் வந்து பார்த்தது இல்லை ஜெயிலு, நான் ஜெயிலுக்கு போது, நீ என்னை போடு, என்கிட்ட போன் இல்லை பார்த்துக்கோ அப்படின்னு இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். முடியாது அப்படின்னு. அந்த மாட்டக்கடா ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு எனக்கு தெரியாதுங்க, இறை கூட சொன்னாங்க அப்படின்ட்டு. அது என்ன பண்றாங்க அப்படின்னா காவல்துறை நேராக கூட்டிட்டு போய் கொடுக்க வேண்டிய குடுக்கலை கொடுத்து கவனிப்பை கொடுத்த பிறகு சார் கீழே இறங்கி வருது வந்து சார் நான் செல்போனை காட்டுது ஏறு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அண்ணன் கூப்பிடுறாரு. யார் அப்படின்னா ரமேஷ்ங்கிறாரு, இங்க வரா அப்படின்னு கூப்பிடுறாரு. சார் நான் கூப்பிட்டு வரேன், நீங்க வாங்க சார் வண்டிகளுக்கு. நான் அவர்களோ போல உங்களோட வரேன், ஏன்னா அடி அடிச்சு விடுவாருங்கிற பயத்துல போலீஸே அடிச்சு பிடிச்சி அது வேற. அப்புறம் காவல்துறையோட ஒரு அவருக்கு ஒரு தானியை பிடிக்கிறோம், ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவனை ஏத்துறோம். காவல்துறையோட போறோம். நம்ம ஒரு மூன்று நபர், அந்த அண்ணன், நம்ம இந்த ரியாசு, ரமேஷ் அண்ணன், அப்புறம் இவங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க இங்க காவல்துறை காவல் நிலையத்துல. இந்த திருடின நபரு காவல்துறையினர் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து ஆட்டோ எடுத்துட்டு போறோம். எப்படின்னா பொன்மலை பகுதி எப்படி இருக்குங்கிறது அங்க திருச்சி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் காட்டுப்பகுதி மாதிரி தான் இருக்கும், ஆள் நடமாட்டம் குறைவா தான் இருக்கும். ஏன்னா பனிமனை இருக்கு, பொன்மலை இடங்கிறதுனால அதிக முன்னாடிலாம் வந்து குவார்டர்ஸ் இருந்துச்சு, நிறைய இருந்தது, இப்ப இல்ல. அப்ப தேடிட்டு வரோம். நான் அவனை பார்த்தேன்ல ஒரு இடத்துல, ஒரு மரத்துட்டேன், ரயில்வே கேட்டு போட்டுருக்கான்னு திரும்பி வரேன்ல. அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது நான் சொல்றேன், இல்ல அங்கதான் நின்று அந்த இடத்துல தான் நான் முதல்ல அவனை பாக்குறேன் அப்படின்னு சொன்னப்ப அவன் வந்து வேற இடத்த காட்டினான். இல்ல நான் இங்கே தான் பார்த்தேன் அப்படின்னோடனே, இல்லப்பா போலீஸ் சொல்லிட்டாங்க என்னன்னா காவல்துறை இல்ல அவன் சொல்றதை நம்ம கேட்போம்னாங்க. நேரா அந்த இடத்துக்கு வந்து இங்கே தான் நான் அவனை பார்த்தேன், இங்கே தான் நின்னான் அப்படின்னு நான் சொல்றேன். அவன் நான் இங்கே போடல அப்படின்ட்டு சுத்தினான். நான் அவனே சொன்னேன், அவன் சொல்றான், அவனே சட்டையை மாத்திட்டான் இடையில. எப்படி மாத்திருக்காங்கிறது தெரியல. ஆனா கா திருடும்போது சிசிடிவி கேமரால இருந்த சட்டை வேற, நான் பார்க்கும்போது இருந்த சட்டை வேற, அதனால தெளிவா தெரிஞ்சுது. அப்ப சொல்றான், நான் சட்டை கழட்டி போட்டுது அதை மறந்துட்டேன் அப்படின்னா. சரின்னு வந்து பார்த்தா அந்த மரத்திட்ட காவல்துறை வேற இடத்துக்கு கூட்டு போயிடுச்சு அவனை. அவன் வேற எங்கேயோ சொல்றான்னு. நாங்க ரெண்டு பேரும் அந்த அண்ணனும் நானும் ரமேஷ் நானும் நின்றுட்டு இல்லை இங்கதான் இருக்கணும்னு அடிச்சிச்சு பார்க்கும்போது சட்டை கரைச்சிச்சு. அவனை திரும்ப காவல்துறை கிளப்பி, ஐயா சட்டை இங்கே தான் இருக்கு வாங்க அப்படின்னா எல்லாம் வராங்க. வந்து பார்த்தோன்னே சட்டை இங்க இருக்கானா, அங்க இருக்கா, ரெண்டு ரோடு பிரியும், அங்க ஒரு புதர் இருக்கும், புதர்ல போட்டேன் அப்படின்னு. நான் சார் நான் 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 சொல்லி சார் அப்படின்ட்டு வரான். வந்து நேரா வந்து பார்த்தா ஒரு புதர்ல வந்து ஒரு செல்போனை எடுத்து கொடுக்குறான். அந்த காணொலியும் நீங்க பார்க்கலாம், இதுல இருக்கு.
இல்லை இல்லை இரு, திருப்பு திருப்பு. ஆ வாங்க.
ஏய், ஆட்டோ இருக்கு.
அப்புறம் எடுத்துட்டு ஆட்டோ.
நீ தானே போட்டிருக்கா?
சிம் இதெல்லாம் உள்ள இருக்கு சார், என்ன இருக்கு, மெமரி எல்லாம் உள்ள இருக்கு.
ஆன் பண்ணுங்க.
நான் இதை கூட ஆன் பண்ணல.
யாரோடது?
அந்த பக்கத்து வீட்டு அக்கா சார், நான் பண்ணிட்டா
இந்த சார் வச்சிருக்கோம். உங்கள்கிட்ட கொடுத்துட்டேங்க, ஃபோன் கொடுத்துட்டேன். ஆன் பண்ணுங்க முதல்ல. இந்தாங்க லைட் அடிங்க.
ஓப்போ.
அவ்வளோதான். நீ வந்து நான் ஒரு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ திருடெல்லாம் சொல்கிற, ஏன் ஏன்?
திருடா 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 இது திருடு பண்ணிட்டாரு. லைஃப் தான் first time, first time, first டைமா சார்?
very good, நல்லா கரெக்டாக சொல்லிட்டாரு பாருங்க. அதுதான்.
யார் நீயா?
டேய்
சரி பேசக்கூடாது பேசக்கூடாது, சரி விடு. இங்கே இல்லை, இங்கே பாருங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்லை, என்னை போய் தெரியல என்ன அவனுக்கு.
ஆச்சா, இது
அவனெல்லாம்
நம்மளுக்கு அதாவது போலீஸுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டாப்ல.
இது தம்பி கிட்ட கேளுங்க. நிப்பாட்டா சார், ஆறு மணி நேரம் நிக்கிறாங்க. ஆ அவ்வளோதான். ஆறு
போலீஸு கோஆப்ரேட் பண்றது இல்ல, இன்னும் இன்னும் நிறைய இருக்கு.
அவன் நல்ல பையன். அவனை அவனை
ஆ பண்ணிட்டாரா சார்? ஆறு மணி நேரம் தம்பி சொன்னாரா, நான் நிப்பாட்டா சார் வண்டி.
யாரு
இது தம்பி சொன்னார்.
இப்படி போனை எடுத்து கொடுத்துட்டு, சார் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் திருடுது, நான் தப்பு பண்ணிட்டு ஒத்துக்குது அப்படின்னு அந்த இடத்துல சொல்றான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ கம்ப்ளைண்ட் கொடு, அதை கொடு, இதை கொடு அப்படின்னு சொன்னவன். இப்படி சொன்னவன் போன் எடுத்து காட்டுறான். உண்மையிலுமே போனை தூக்கி ஏன் அப்படி அங்க போட்டான் அப்படின்னா, நான் நான் பார்த்துட்டேன்ல அந்த இடத்துல வரும்போது உன்னை பார்த்துட்டேன், நம்ம அந்த அன்னை தெரசா மாதிரி கூட இருந்துச்சு ஒரு அயோக்கிய நாய், அந்த நாய் இதுகிட்ட சொல்லிருச்சு, இதெல்லாம் அவன் பார்த்துட்டான், ஒருத்தர் பாக்குறாரு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பின்னாடி நின்று ஃபாலோ பண்ணோம். சரி பின்னாடி தான் ஃபாலோ பண்ணான்னு முன்னாடி போய் நிக்கிறோம்ல, நம்ம முன்னாடி நிற்கிற கேப்ல இவன் போனை போட்டான். இவன் அந்த இடத்துல போனை போட்டுட்டு நேரடியா போறாரு. நம்ம பிடிச்சி நம்ம பிடிச்சாச்சு. இதனால அவன் போனை இங்க போட்டு போயிருக்கான். இப்படி காவல்துறையில கேட்கும் பொழுது அவன் சொல்றாங்க, இங்க காணா பொன்மலை சந்தையில காணா போற போன் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஹரியானா, நார்த் இந்தியன் அந்த அட்ரஸ் தான் காட்டுதுப்பா அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அவனை தொடர்பு கொண்டு அவனோட வீட்டாருக்கு தகவல் சொல்லணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு தகவல் சொல்றாங்க. இவன் ஹரியானாவை சேர்ந்த நபரு, பேரே குருசுன்னு சொன்னாங்க. இவன் ராஜாராமன்னா ஆதார் கார்டில் என்ன இருந்ததுங்கிறத காவல்துறை எடுத்துட்டாங்க. அதெல்லாம் பக்காவா எடுத்துட்டாங்க. ஆனா காவல்துறையோட உதவி இல்லை அப்படின்னா இது சாத்தியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் காவல்துறை எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது நம்ம நல்லா தெரியும். இப்படிப்பட்ட காவல்துறை இந்த புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் ஒரு நாய் இருந்துச்சு, அந்த நாயை பிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா அது காவல்துறை மேல குறையில, காவல்துறையை கண்ட்ரோல் பண்ற அந்த ஆட்சியாளர் ஐயா அப்பா ஸ்டாலின் அவர் மேல இருக்க குறை. அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. சரி நம்ம விடயத்துக்கு வருவோம். இப்படி அவனை தகவல் சொல்லியாச்சு. இவனை வந்து கேட்கறாங்க, அந்த காணா செல்போனை பறி கொடுத்தாங்களா, ஏன் இவங்க வீட்டுக்கு பர்டிகுலரா அவன் வந்தான், குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தான் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அம்மாட்ட கேட்கறாங்க. அப்ப சொல்றாங்க, நாங்க முன்னாடி குடியிருந்த வீட்டுக்கிட்ட இவர் இருந்தாரு, சோப்பியான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணுல இப்ப அவங்க ஒரு ஐம்பது வயசு மதிப்ப மதிக்கத்தக்கவங்க, அந்த ஐம்பது வயசு மதிக்கத்தக்கவங்கள இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. செஞ்சு எங்க இருந்தாங்கன்னா சென்னையில இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஏழு வருஷமா அந்த மாதிரி சொல்றாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஏதோ முரண்பாடுனால அந்த அம்மா போயிட்டாங்க. இவன் இங்க வந்திருக்கான். தேடி ஒரு சொந்தக்காரன் வீட்டுல தேடும்போது கிடைக்கல.
அப்ப தெரிஞ்சவங்க வீட்டுல இருப்பாங்கிறதுனால கேட்க வந்த நாய் போனை பார்த்தோம்னா தொழில் தான் முக்கியம். ஏன்னா இவன் தொழிலே திருட்டு தொழில், இவன் பக்கா பிராடு அப்படி நபர். இவன் பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, காவல் நிலையத்துல வந்து அவன் பெல்ட்டை உருவி அவன் பாக்கெட்ல இருக்க எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும் பொழுது உள்ள இருந்த புகைப்படம் என்ன தெரியுமா? அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருவீங்க. அந்த புகைப்படம் ஐயா ஸ்டாலின், அவங்க பையன் உதயநிதி புகைப்படம். திமுக காரன் கூட வச்சு சுத்துறானா தெரியல, இந்த நாய் வச்சுட்டு சுத்துது, எடுத்து போடுது. அப்படி போடும் பொழுது கூடுதலா ஒண்ணு வருது. என்னன்னா ஆணுரை, ஆணுரையும் பண்டல் பண்டலா வச்சிருக்கு. அது ஒரு செக்ஸ்டுவலுக்கு அடிக்டான ஒரு நாய். இந்த நாயை கொண்டு போய் கீழே வைக்குது. கீழே வச்சுட்டு எப்படி சொல்றான், இது நடக்குது. இங்க வந்து எப்படி அங்க கல்யாணம் ஆகி இரண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க. அந்த அவங்களோட மனைவி தேடுறாங்க, இந்த ஆள் வரமாட்டான் போக மாட்டான்னு. இந்த நாய் இங்க வந்து ஒரு பொம்பளை உஷார் பண்ணி இந்த சொல்லக்கூடிய இந்த நபரை வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாரு. என்ன இலவு பண்ணான்னு தெரியல. அந்த நபருக்கு அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை அது வேற, நம்ம அதுக்குள்ள போவேணாம். இப்படி நடந்திருக்கு. இப்படி நடந்துட்டு அவன் திருட வந்தான்ல, திருடி முடிச்சு அந்த போனை போட்டான்ல, போட்டு போனை எடுத்து கொடுத்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். உண்மையிலுமே சொல்றேன், அரண்டு மிரண்டு உருண்டு போயிட்டேன். வரவன் போறவன் விஜய் அடிக்கிறான். என்னடா விஜய்க்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கு, இவ்வளவு நல்லா நல்லா பேசியிருந்த திடீர்னு விஜய் கொண்டாந்து ஊடால விடுற அப்படின்னு கேட்கலாம். சத்தியம் என்ன அப்படின்னா எடுத்துட்டு சொல்றான். காவல்துறை கேட்குது என்னடா அப்படின்னு சொல்லி மிரட்டி கேட்கும் பொழுது அவன் இப்படிலாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்குது. உடனே சொல்றாங்க அப்படியே தட்டி கொடுக்குற மாதிரி, ராஜாராம் நல்லவன் எடுத்து கொடுத்துட்டான், தப்ப ஒத்துக்கிட்டான் அப்படின்னு பேசும்போது, ஆமா சார் என்னை கூப்பிடு எந்த என்கிட்ட கேட்கறான். சார் நீங்க என்னை பிடிக்கும் போது நான் ஓடிச்சு இல்லை, நீங்க கேட்டதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சு அப்படிங்கிறான். ஆமா அப்படின்னா, சார் நான் நிறைய விஜய் படம் பார்ப்பேன், கிரைமை நான் விஜய் படம் பார்த்து கத்துக்கிட்டேன் அப்படின்னா உண்மையிலுமே சொல்றேன் மிரண்டு போயிட்டேன். என்னடா சொல்றான் அப்படின்னு. அப்ப வரவும் போறலாம் விஜய் அடிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. நம்ம என்னன்னா இந்த தற்குறி பயல் இருக்காங்கல்ல, எப்படின்னா விஜய் பாட்டு பண்ணாரு, பாட்டு அவர் தத்துவம்னா இந்த பாட்டுல பாடியிருக்காரு, இந்த பாட்டுல பாடியிருக்காரு, அதெல்லாம் அந்த தத்துவம், அவர் நடிச்சு காட்டியிருக்காரு, இதுதான் கொள்கை அப்படின்னு சில நாய்கள் சொன்னிச்சுல, அந்த நாய்கள்கிட்ட இவன் சொன்னதையும் கேட்போம். அப்ப கிரைமை கத்துக்கிட்ட என்ன, இதுவும் தலைவனோட கொள்கையாடா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நான் விஜயை சாடல, விஜய்க்கு ஒரு முட்டு கொடுத்து ஒரு நாய் பேசுச்சுல, விஜய் பேச கிடையாது, விஜய் முட்டு கொடுத்து நான் இது மாதிரி சொல்லக்கூடிய அந்த நபர்களை கேட்கிறேன். இவன் சொல்றதை ஏத்துக்க முடியுமா? உன் தலைவன் செய்ததெல்லாம் கொள்கை கோட்பாடுனா அப்போ உன் தலைவனை பார்த்து செஞ்ச இவனும் இந்த செயலும் உன் தலைவனோட கோட்பாடா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை தான் நம்ம கேட்கிறோம். அதுக்காக விஜய் குறை சொல்றேன், விஜயை நாங்க அடிப்போம், நாங்க பேசுவோம், ஆனா வரவன் போறலாம் வந்து இது மாதிரி பேசக்கூடிய சூழல்ல தள்ளப்பட்டுட்டார் விஜய். விஜயோட படம் நிறைய பார்த்து கிரைம் கத்துக்கிட்டான் அப்படின்னா அந்த நாய்க்கு எவ்வளவு திமிர் இருக்கும், இவன் அப்படி பேசலாம். இப்படி முழுக்க முழுக்க வெளி மாநிலத்திலிருந்து வந்து இந்த திருட்டு வேலையை இவங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் என்ன சொல்றாருன்னா, இன்னர் லைன் பாஸ்போர்ட் இந்த பக்கத்து மாநிலத்திலிருந்து என் மாநிலத்துக்குள்ள வரீனா நீ யாரு, என்ன உன் முகவரி, உன் மாநிலத்துல சொந்த வீடா வாடகை வீடா, உன் குளம் கோத்திரம் எல்லா இலவையும் எடுத்து வச்சுக்க, வச்சுட்டு இவனை இங்க பணி செய்ய விடு. வரான் கழுத்தத்து போட்டு போயிடுறான், வரான் இந்த செயலை செஞ்சுட்டு போயிடுறான். தொடர்ச்சியா அதுவும் சும்மா கிடையாது, விலையுயர்ந்த கைபேசிகள் எடுக்கிறதெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரங்கிற மாதிரி அந்த கைபேசி ஆட்டையை போட்டு கொண்டு போய் சேல் பண்ண வேண்டியது. வெக்கமா இல்ல? இப்படி வந்து இதுல என்ன இருக்கு? உன்னோட அரசு தமிழ்நாட்டுல நீ தான் முதலமைச்சர், உனக்கு இல்லாதது என்னன்னு கேக்குறேன். வரவன் எந்த நாயா இருந்தாலும் வா, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, உன்னோட அனுமதியை கொடு, நீ யாரு என்னன்னு உன்னோட முகவரியை கொடு, இதெல்லாம் கொடுத்த பிறகு நான் அனுமதியை கொடுக்குறேன், நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி ஒரு இன்னர் லைனோட இதை எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? இதை தான் நம்ம கேட்கிறோம். இப்படி முழுக்க முழுக்க இது போல வேலை. அதுவும் பொன்மலைங்கிறது ஏன் நம்ம குறிப்பிட்டு உங்களுக்கு பொன்மலை அப்படின்னு பனிமலையை பத்தி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் சொல்ல வந்தேன்னா, இந்த பொன்மலையில வேலை செய்யக்கூடிய நபர்கள் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களோட எண்ணிக்கை குறைவாயிடுச்சு. அவங்க எல்லோருக்குமே தெரியும். நம்ம போராட்டம் பண்ணோம். அப்போதைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் எம்எல்ஏவா இருந்தாரு. அப்ப நம்ம போராட்டம் பண்ணது அந்த பேனரை காப்பி அடிச்சு அப்படியே போட்டு மண்டிடாத மனம் வீழ்ந்து விடாத வீரம்ங்கிறது முதல் கொண்டு இருந்தது அதுல. அப்படியே அவரும் போராட்டம் பண்ணாரு. என்ன அப்படின்னா, இவங்களை உள்ள ஒரு குறைவு பண்ணணும், நம்ம ஆட்களுக்கு வேலை கொடுக்கணும், அதர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது, நம்ம மாநிலத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும் போராடினாரு. இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டாரு, ஒன்னும் கொடுக்க முடியல. அது உங்களுக்கு தெரியும், சும்மா நமக்கு தெரியாததா? இப்படி இப்படி நிறைய வெளிநா வெளி மாநில நபர்கள் இருக்கிறனால அவங்களுடைய முகவரி எல்லாத்தையும் நம்ம தரவை வாங்கி வச்சுக்கக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா? இதுதான் நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம். தயவு செய்து மக்களாகி நீங்க சிந்தித்து பார்க்கணும். இது ஒரு அயோக்கியத்தனம். எப்படி பூந்து எப்படி எடுத்துட்டு போயிருக்கான். வந்தவன் இதே உள்ள போறான், அந்த அம்மா வீட்டுல முடியாத மாதிரி தான் இருக்காரு அவங்க வீட்டுக்காரு. உள்ள வந்தவன் அந்த அம்மா நிறைய போட்டிருக்காங்க, ஒண்ணும் இல்லை அப்படின்னா இவன் அந்த கொலையை செஞ்சுட்டு அந்த தவறை செய்வானா செய்ய மாட்டானா? இந்த கேள்வியை தான் நம்ம கேட்கிறோம். அதனால தயவு செய்து மக்களாகிய நீங்க உணருங்க. திரும்ப திரும்ப இந்த திருட்டு திமுக உருட்டு திமுக நம்ம வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா இந்த நாடு நாடா இருக்காது, சுடுகாடதாகும். அதுக்குன்னு நீங்க பாஜக போடலாம் அப்படின்னா அதுக்கு நீங்க பரதேசம் போயிடலாம். அது போல அது அந்த வேலையை செய்யும். அப்ப உங்களுக்காக இந்த மண்ணுக்காக பேசக்கூடிய ஒரு நபர் இருக்காரு, யார் அப்படின்னா அண்ணன் சீமான். அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கு அவர் முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் நம்ம எல்லாத்தையும் தடுக்க முடியும். அதுதான் ஒவ்வொரு முறையுமே நம்ம சொல்லிக்கிறோம். அதனால மக்களாகிய உணர்ந்து செயல்படுவீங்கன்னு சொல்லி இது ஒரு மிகப்பெரிய சம்பவம். அரசு ஏதாவது இதுக்கு ஒரு வழி வகுக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.